இப்போ இந்த பாப்பாவுக்கு வந்து சுடிதார் போட்டிருக்கும்போது ஒரு ப்ளவுஸுக்கு வந்து எப்படி அளவெடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அளவெடுக்கக்கூடிய இந்த வழிமுறையை பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி அளவெடுத்தாலே போதுமானது. ஸோ நம்முடைய இலவச வகுப்பு வந்து முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. ப்ளவுஸ் கோர்ஸுக்கான ஆறாவது பேட்சுக்கு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். அதற்கு முன்பாக அதற்கான இலவச வகுப்புக்கான முன்பதிவு வந்து பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட வந்து நிறைய நண்பர்கள் வந்து முன்பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து அந்த கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, இலவச கிளாஸு. அதில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த வகுப்பில் எப்படி நம்ம வகுப்புகள் நடைபெறுது, எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறோங்கிற அந்த டெமோ கிளாஸில் நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா வந்து ஆறாவது பேட்சுக்கு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவெடுக்கிறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இப்போ இந்த மாதிரி சுடிதார் போட்டு வந்திருக்கும்போது ப்ளவுஸுக்கு அளவெடுக்கணும் அப்படின்னு சொன்னால், சுடிதார் போட்டிருக்கும்போது பட் ப்ளவுஸ் போட்டிருந்தால் அந்த ப்ளவுஸை ஃபாலோ பண்ணி எடுப்போம். அளவெடுக்கிற முறை எல்லாமே ஒன்று தான். சுடிதார் போட்டிருக்கும்போது இப்போ ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம அளவெடுத்தாலும் இப்போ ஷோல்டர் எப்படி இங்கே வந்து சுடிதாருக்கு எடுத்தோமோ அதே மாதிரி அந்த ஷோல்டருனுடைய இடம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல டேப் கரெக்டாக வச்சு இவங்களுக்கு ப்ளவுஸினுடைய ஹைட்டு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போது ப்ளவுஸினுடைய உயரம் பதிமூன்றரை இன்ச்சு, ப்ளவுஸினுடைய ஹைட்டு ஃபுல் நல்ல ஹைட்டு வேணும்னா பதினாலு இன்ச்சு. என்ன உயரம் வேணுமோ அந்த உயரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கை வச்சு காட்டுறோம் அவங்களுக்கு இந்த இடம் ப்ளவுஸ் போதுமா, ஹைட்டு இந்த இந்த ஹைட் இருக்கட்டுமாமா, இந்த ஹைட் இருக்கட்டுமா. இப்போ பதினாலு இன்ச்சு ப்ளவுஸினுடைய ஹைட்டு இந்த இடம் வரைக்கும் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் உயரம் கம்மியாக வேணும் அப்படின்னாங்கன்னா நாம் அந்த இடத்துல கை வச்சே காட்டிடலாம். இப்போ பதிமூன்றரை இந்த இடம் போதுமா, இல்லை பதினாலு இருக்கட்டுமா, பதிமூன்றரை இருக்கட்டுமா. இப்போ பதிமூன்றரை இன்ச்சு போதுங்கிறாங்க. இது ஹைட்டு வந்து பதிமூன்றரை. ஷோல்டர் நம்ம ஆல்ரெடி சுடிதாருக்கு எடுத்த மாதிரி தான் இங்கே இந்த ஷோல்டரோட மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கரெக்ட் ஷோல்டர்லேருந்து இங்கேருந்து இந்த ஷோல்டர் அளவு எடுத்துடுறோம். பதினஞ்சு இன்ச்சு ஷோல்ட்ரு. இப்போ ஷோல்டர்னுடைய அளவு வந்து கரெக்டாக வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இந்த ஷோல்டர் அளவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பதினஞ்சு ஷோல்ட்ரு அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ இப்போ உயரம் எடுத்துட்டோம், ஷோல்டர் எடுத்துட்டோம். அப்படியே வந்து அப்பர் செஸ்டினுடைய அளவு ஆல்ரெடி நம்ம சுடிதாருக்கு எடுத்துட்டோம். நீங்கள் இந்த பக்கமாகவே வந்து எடுத்துக்கலாம். இப்படி பின்னாடி திரும்பி நிற்கும் போதே இப்போ செஸ்டினுடைய லூஸு முப்பத்தி மூணு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த டேப்பை கரெக்டாக வச்சுக்கோங்கம்மா. டாட் பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ பஸ்டினுடைய லூஸ் எடுக்கும்போது முப்பத்தி மூணு. ஸோ பஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு. டேப்பு வந்து ஃப்ரண்ட்டில் அவங்க கரெக்டாக அந்த பஸ்ட்டுக்கு நேரம் வச்சுருப்பாங்க. முப்பத்தி நாலு வந்து பஸ்ட்டு. இடுப்பு நாம் வந்து இங்கே பதிமூன்றரை இன்ச்சு அல்லது பதினாலு இன்ச்சு உயரம் எடுத்திருப்போம். அந்த பதிமூன்றரை இன்ச்சு உயரம் எடுத்த இந்த இடத்துல கரெக்டாக வந்து இடுப்பினுடைய அளவு வந்து இப்படி கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா அந்த ஹைட்டு எடுத்த இடத்துல நம்ம இடுப்பினுடைய அளவு எடுக்கிறோம். இப்படி டேப்பை வந்து டைட்டாக வச்சுக்கணும். இடுப்பை பொறுத்த வரைக்கும் இப்படி டைட்டாக வச்சுக்கணும். இப்போது இருபத்தி அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க. இடுப்பு அவங்க ப்ளவுஸ் போடுற இடத்துல நம்ம ஹைட்டு எடுத்த இடத்துல அந்த இடுப்பினுடைய அளவு வந்து நம்ம உயரம் எடுத்த இடத்துல இப்படி அளவு எடுத்துடணும். ஸோ இப்படி டைட்டாக எடுக்கும்போது இருபத்தி எட்டு இன்ச்சு இடுப்பு வந்து அவங்களுக்கு இருபத்தி எட்டு. இப்போ இருபத்தி எட்டு இன்ச்சு இடுப்பு அளவு எடுத்துட்டோம். இப்போ ஆம்கோல் அளவு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வந்து சுடிதாருக்கு எடுத்திருந்தோம். ப்ளவுஸுக்கு எடுக்கும்போது அதே மாதிரி இடுப்பில் உங்களை இப்படி இடுப்பில் கை வைக்க சொல்லிட்டிங்கன்னா இந்த ஷோல்டர் பாயிண்ட் கரெக்டாக நம்ம எடுத்த அளவில் இங்கே டேப் கரெக்டாக வச்சு ப்ளவுஸுக்கு ஆம்கோல் எடுக்கும் பொழுது நம்ம சுடிதாருக்கு வந்து லேசாக வந்து தன்னிலையில் வந்து லூஸ் விட்டு லைட்டாக வந்து ரொம்ப டைட் பண்ணாமல் எடுத்திருப்போம். ப்ளவுஸுக்கு எடுக்கும்போது இங்கே கரெக்டாக வச்சு லைட்டாக வந்து அப்படி இந்த ஆம்கோல் அளவை அந்த ஷோல்டர் இடத்துல கரெக்டாக இந்த டேப்பை கொண்டு வந்து இப்படி எடுக்கும்போது இங்கே ஆம்கோல் வந்து பதினாலரை. ப்ளவுஸுக்கு அளவு எடுக்கும்போது வந்து ஆம்கோல் வந்து பதினாலரை. இந்த டேப் அப்படி கரெக்டாக ஆம்கோலில் சுற்றி இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இந்த இடத்துல எடுக்கணும். ஏன்னா ப்ளவுஸ் எடுக்கும்போது கொஞ்சம் டைட்டாக எடுக்கணும், சுடிதாருக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக எடுக்கணும். ஸோ இப்போ இப்போ வந்து ப்ளவுஸுக்கு வந்து பதினாலரை ஆம்கோல் இந்த மாதிரி அளவு எடுக்கணும். இப்போ பேக் நெக் எடுக்கும்போது இப்போ உங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு ஹைட்டு, இந்த ஹைட்டினோட அளவு பதிமூன்றரை. இப்போ பேக் நெக்கு எவ்வளோ வேணும்? உங்கள் லோ நெக்கு வேணுமா, இல்லை நெக்கு கீழே இறங்கி வேணுமா, மீடியமாக வேணுமா? மீடியமான நெக்குன்னு கேட்குறாங்க. அப்போ இங்கேருந்து எடுக்கும்போது இந்த ஷோல்டருனுடைய விளிம்பில் ஜாயின்ட்லேருந்து இந்த கிராஸில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு ஹைட், நம்ம ப்ளவுஸினுடைய ஹைட்டு பதிமூன்றரை. மீடியம் நெக்கு அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து ஒரு எட்டரை இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கலாம். பேக் நெக்கினுடைய உயரம் வந்து எட்டரை இன்ச்சு. லோ நெக்காக இருந்து இந்த சென்டருக்கு நேரம் எடுக்கணும். இந்த சென்டருக்கு நேரம் வந்து எட்டரை இன்ச்சு. கொஞ்சம் லோவாக வேணும்னா ஒன்பது, ஒன்பதரை இந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ இந்த சென்ட்ரு சென்டருக்கு நேரம் கணக்கு பண்ணி நீங்கள் இந்த நெக்கினுடைய அளவு இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் எட்டரை இன்ச்சு இந்த பேக் நெக் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட் நெக் எடுக்கும்போது அதே மாதிரி அந்த ஷோல்டருனுடைய விளிம்புலேருந்து இப்படி கிராஸாக எடுத்துக்கணும். ஃப்ரண்ட் நெக்கினுடைய ஹைட்டு வந்து ஆறரை இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக்கினுடைய ஹைட்டு ஃப்ரண்ட் நெக் ஆறரை. கையை ஆல்ரெடி சுடிதாருக்கு நம்ம அளவு எடுத்திருந்தோம், அதே மாதிரி தான் இப்போ ப்ளவுஸுக்கு நம்ம அந்த ஷோல்டர் கணக்கு பண்ணி தான் எடுத்திருப்போம். கையை அளவு எடுக்கும்போது இப்போ ஷார்ட் கைக்கு அதே மாதிரி அஞ்சரை இன்ச்சு ஷார்ட் கையினுடைய உயரம். ஆல்ரெடி நம்ம வந்து சுற்றளவு வந்து இங்கே எடுத்துக்கணும். சுற்றளவு வந்து பதினொன்றரை. எல்போ ஸ்லீவுங்கும் போது இங்கேருந்து அதே மாதிரி இந்த லாஸ்ட்டுக்கு வந்து இந்த இடத்துல எந்த அளவு தேவையோ ஹைட்டு வந்து பத்து இன்ச்சு. அப்போ இங்கே இந்த பத்து இன்ச்சினுடைய சுற்றளவு இங்கே ஒன்பதரை இன்ச்சு எல்போ ஸ்லீவினுடைய அளவு, ஒன்பதை முக்கால் எல்போ ஸ்லீவினுடைய சுற்றளவு. இந்த அண்ட்ராம்ஸினுடைய அளவு வந்து இங்கே எடுத்துக்கணும். பன்னிரெண்டரை இன்ச்சு அண்ட்ராம்ஸு, கால் இன்ச்சு சேர்த்து பன்னெண்டே முக்கால்னு வச்சுக்கணும். ஸோ இப்போது ஒரு ப்ளவுஸுக்கு அளவு எடுக்கணுனாலும் சிம்பிளாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்படி தான் எடுத்துக்குவேன். ஸோ ப்ளவுஸ் வந்து போட்டு வந்திருந்தாங்கன்னா அந்த ப்ளவுஸை வச்சியும் எடுத்துடலாம். உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் சுடிதார் தான் போட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால் வேறு ஆப்ஷன் கிடையாது, நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் அளவெடுக்கும் பொழுது, லேடிஸ் அளவெடுக்கும் போது ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பஸ்டினுடைய அளவு, அந்த பஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய ஃப்ரண்டினுடைய ஹைட்டு, இது எல்லாமே நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். பட் இந்த அளவு எடுத்தாலே போதும். இறங்கிய மார்பு, ஏறிய மார்பு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அந்த கஸ்டமர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவங்க ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க. லேடிஸ் வந்து நீங்கள் வந்து அந்த பஸ் பாயிண்ட்டு, அந்த பஸ் பாயிண்ட்டு கீழே வந்து அண்டர் பஸ்ட்டு, இது எல்லாமே நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். ஸோ சிம்பிளாக எடுக்கக்கூடிய வழிமுறை வந்து போதுமானது. இந்த அளவு எடுத்தாலே இதுபடி வந்து நம்ம நீட்டாக ப்ளவுஸ் கட்டிங் பண்ணிடலாம். Okay, thank you.